ஓம் சக்தி. சக்தியில இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவனால அமாவாசை வேள்வி செய்கிறாங்க இல்லைங்களா, அது எவ்வளவு பெரிய விஷயங்கிற பாருங்க. நிறையா எவிடன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது சக்தியில. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண், அவங்க பிராமணர் குடும்பத்தை சேர்ந்தவங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறந்துருச்சு. அந்த பெண் குழந்தை மேலே கணவன் மிகவும் அன்பாக இருக்கிறார். இந்த நிலையில இவங்களுக்குள்ள வந்த ஒரு சின்ன சண்டையில கணவர் தற்கொலை செய்து கொண்டார். இப்போ என்னாச்சுங்க, இந்த இறந்து போன கணவர் அந்த பெண் குழந்தையை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். செக்யூரிட்டி வேலை பார்க்குறாருங்க. அந்த குழந்தை எங்கே போனாலும் கூடவே போய் அது பாதுகாப்பு கொடுக்குறாரு. அந்த மாதிரி இப்படி இருக்கும் பொழுது இதையே தியானத்தில் கைதேர்ந்த ஒரு பக்தர் பார்த்துருக்கிறார். அந்த ஆவி ரூபத்தில் இருக்கும் அந்த குழந்தையின் தந்தை அந்த குழந்தையுடன் செல்வதை பார்த்துருக்காரு. பார்த்து எச்சரிக்கை செஞ்சு அந்த குழந்தையின் அம்மாவிடம், நீ மேல்மருவத்தூருக்கு வா, அமாவாசை வேள்வியில் குச்சி போடு அப்படின்னு எல்லாம் அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி நம்பிக்கையை ஊட்டி அவங்களும் அதன்படி கேட்டு வந்தாங்க. 3 அமாவாசையில் குச்சி போட்டாங்க. அதை முடிஞ்சவனால காளிக்கு பொங்கல் வச்சாங்க. இங்கே பாருங்க அம்மா என்ன செய்யுதுன்னு. காளிக்கு பொங்கல் அம்மா படைக்கிறப்ப சக்கரை பொங்கல் இப்படி படைக்கிறா, அப்படியே ஆவி போக கொதிக்க கொதிக்க எடுத்து இலையில போடுற இல்லைங்களா சக்தியில. அந்த மாதிரி படைச்சாச்சு. தீபானுக்கு காமிக்கிறாங்க. தீபானுக்கு காமிச்சோடனேயுமே கிட்டத்தட்ட 10-20 படைகளுக்கு மேலே இப்போ எல்லா பக்தரும் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் எங்கிருந்தோ வந்த ஒரு காகம் வேறு எதையும் தொடாம இந்த குழந்தையின் தாய் படைத்த அந்த சக்கரை பொங்கலை மட்டும் கொதிக்க கொதிக்க சுட சுட டபக்கம் நல்லா முழுச ஒரு வாய் அழுகிட்டு போயிடுச்சுன்னு சக்திகளை. அதற்கு பின்னால் அந்த கணவர் வந்து அந்த மாதிரி கூட அலையாம அவர் பிறவிக்கு போயிட்டார் அப்படிங்கிறத உணர்த்தப்பட்டது சக்திகளை. எப்படி பார்த்தீங்களா, அந்த அமாவாசை வேள்வியில எத்தனை பிரச்சனை எல்லாம் தீர்வு பாரு சக்தியில, மல்டி பர்பஸ். அதனால எல்லா சக்திகளும் வந்து அமாவாசை வேள்வியில குச்சி போடணும் சக்திகளை. ஈரோட்டில் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் வீட்டில் என்ன நடந்திருக்குன்னா, அந்த பெண்ணை வந்து பெண் பார்க்க வந்திருக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பெண்ணை பிடிச்சி போச்சு. ஆனால் பெண் வீட்டுக்காரங்களுக்கு மாப்பிள்ளை பிடிக்கல. அதன் காரணமாக கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, கிரிமினல்.
ஒரு மந்திரவாதி பிடிச்சி வசியம் பண்ணி அந்த பெண்ணை இரவோடு இரவாக கடத்திட்டு போயிட்டாங்க. தூங்கிட்டு இருக்கிற பெண்ணை அந்த மாதிரி வசியம் பண்ணிட்டாங்கன்னா அந்த தானே அந்த கதவை திறந்துக்கிட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறப்ப மற்றவர்கள் அறியா வண்ணம் அது வெளியே வந்துடுங்க. அதற்கென்று உள்ள தேவதைகள் எச்சனி மாதிரி உள்ள தேவதைகள் வந்து மற்றவர்களை உறங்க வைத்து விட்டு அழைத்து சென்று விடுவார்கள். இதெல்லாம் மாந்திரிகத்தில் சாதாரண நடக்கிற விஷயம் சக்திகளை. அப்படி அவங்க தயாராக காரை வச்சிருந்து அந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணவனா அந்த தம்பதிகளுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தைக்கு வயசு இப்போ 17ங்க. ஆக மொத்தம் 18 வருஷம் கழிச்ச பின்னாலதான் அந்த மாந்திரிகத்தின் கட்டு அந்த பெண்ணை விட்டுருக்குது. அப்போ அதுக்கு சுயநினைவு வந்திருக்குது. சுயநினைவு வந்ததுனால தான் ஐயோ நம்மளுக்கு அண்ணன் இருக்கிறாரே, அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்களே, பின்ன இப்போ கிட்டத்தட்ட 18 வருஷமா நம்ம ஒரு ரோபோமா இருந்திருக்கிறோமே, எதுவுமே தெரியாம அன்கான்சியஸா அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணி பார்க்க, ஓ இது மாந்திரிகத்தால நம்ம புருஷன் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிறாங்க, புருஷன் மாமியா மாமனார் செஞ்சுருக்காங்கன்னு தெரிஞ்சு அப்புறம் தன்னுடைய அந்த உறவுகளை தேடி வந்திருக்கிறாங்க. அண்ணன் அம்மா அப்பா எல்லாம் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிராமத்திலிருந்து ஈரோட்டுக்கு வந்துட்டாங்க. அலைஞ்சு தேடி பிடிச்சி எப்படி ஒரு வருஷத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி கதறி எழுதி இந்த மாதிரி என் வாழ்க்கை நடந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க தாய் தப்பனும் அண்ணனுமே அது காணாம போன நிலையிலேருந்தே பல பக்கம் தேடி பார்த்தாங்க. கிடைக்காதனால சலிச்சு போய் சரி எங்கேயோ போயிட்டா நல்லா இருக்கட்டுமோன்னு சொல்லி விட்டுட்டாங்க சக்திகளை. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணி தெரியுங்களா? அதான் பாருங்க, பழிக்கு பழி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மந்திரவாதியை பிடிச்சி தன்னை எப்படி இவனுக்கு 18 வருஷமா ரோபோமா நடத்தினானுங்களா அதே மாதிரி தான் இவங்களை செய்யணும்னு சொல்லி புருஷன் மாமனார் மாமியார் 3 பேருக்கு திருப்பி அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ண வச்சிருச்சுங்க. அதன் காரணமா இப்ப அவங்க 3 பேரும் அந்த பெண்ணுக்கு அடிமைகளா ரோபமா இருக்கிறாங்க. எப்படிங்க சக்தியில? அடுத்து பாருங்க, எங்க உறவுக்கார பெண் ஒருத்தர், அம்மா எதுக்காக வந்து தெருவுக்கு தெரு மன்றம் வைத்து நடத்து, ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் இல்லாத ஊர்களே இருக்கக்கூடாது, வீதிக்கு வீதி ஆதிபராசக்தி மன்றம் இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் பல தடவை எடுத்து சொல்றாங்க. நம்மளாதான் கேட்கறதில்ல. இருக்கிற 1-2 மன்றங்களையுமே ஒழுங்கா வழி நடத்துறதில்ல. பெரும்பாலான மன்றங்களை 1008 படிக்கிறதில்ல, 108 படிக்கிறதோ நிறுத்திக்கிறாங்க. இந்த மன்றங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, என்னென்னலாம் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க கேளு சக்தியில. எங்க உறவுக்கார பெண், அந்த பெண் வந்துங்க காங்கேயத்துல குடியிருந்தாங்க. அப்போ காங்கேயத்துல வந்துங்க இது நடந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க. தண்ணி பஞ்சம், பயங்கரமான தண்ணி பஞ்சம். அதெல்லாம் அந்த கார்பரேஷன் பைப்பில் எப்போ தண்ணி வரும்னு கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. இரவுல எந்த நேரமானாலும் விடுவான், பகலையும் விடுவான். அதனால தண்ணி வந்துட்டு தெரிஞ்சால் அக்கம் பக்கமெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கதவை தட்டி சொல்லி அந்த தண்ணி குடிக்கிறதுலேயே குறியா இருப்பாங்க. அப்படி இருந்த காலத்தில் எங்கள் உறவுக்கார பெண் வயசுக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த நாள் இரவுல எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க தெருக்கதவை யாரோ தட்டுறாங்க. அந்த பெண்ணினுடைய பேரை சொல்லி குடத்தை எடுத்துட்டு வா, பைப்பில் தண்ணி வந்து பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த பெண்ணும் சரி தண்ணி வந்து சேட்டுறக்குன்னு சொல்லி குடத்தை எடுத்துக்கிட்டு கதவை திறந்துட்டு வெளியே போயிடுச்சு. அப்புறம் காலையில் எந்திரிச்சு என்ன நடந்தது அப்படின்னா சக்தியில் அது நிஜமாலும் பைப்பில் தண்ணியெல்லாம் வரலைங்க. வந்து கூப்பிட்டது பக்கத்து வீட்டுக்காரியும் அல்லங்க, அவங்க குரலை தான் கூப்பிட்டது, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரி அல்ல. வந்து கூப்பிட்டது ஒரு தீய சக்தி. அந்த என்ன பண்ணுச்சு, அந்த இளம் பெண்ணை அப்படியே கூட்டிகிட்டு போகுது. எங்கே கூட்டிகிட்டு போகுது? ஊரை தாண்டி வெளியே இருக்கிற சுடுகாட்டு பக்கம் கூட்டிகிட்டு போகுது. அப்படி கூட்டிகிட்டு போகும் பொழுது ஊர் எல்லையில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அதை தாண்டும் பொழுது அங்கே இருக்கிற விநாயகர் அந்த தீய சக்தியை முடிக்கிட்டு போட்டு அந்த புள்ளை பிடிச்சி தம் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறார். அது நடு இரவங்க 1 மணி 2 மணி வாக்கில் இருக்கு. இப்போ அந்த பெண் உடனே சுயநினை வந்தா சூழ்நிலை பார்த்து பயந்து போய் அதிலே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் அது இப்படியெல்லாம் செய்யாம விநாயகர் என்ன பண்ணாருங்க, விடியும் வரை அந்த பெண்ணை சுயநினைவு அற்ற நிலையிலேயே வைத்திருந்தார். அது அங்கேயே கொந்துருது குடத்தோட. இப்போ இவங்க அப்பா அம்மாலாம் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பிள்ளை காணாம எல்லா பக்கம் தொலாவிட்டு கடைசியில் அந்த விநாயகர் கோயில் பக்கம் வரும் பொழுது தங்கள் மகள் குடத்திலிருந்து அங்கு உட்கார்ந்திருப்பதை பார்க்கின்றார்கள். உடனே பக்கத்தால் போய் பேரை சொல்லி கூப்பிட்ட உடனே தான் அப்போதுக்கு உணர்வே வருது. சுயநினைவே அப்பத்தான் வருதுங்க, அது வரைக்கும் வரல. அப்போ கிட்டத்தட்ட வெடிஞ்சு போச்சு. எப்படி பார்த்தீங்களா, விநாயகர் அந்த இளம் பெண்ணை காப்பாற்றி கொடுத்தார் அந்த தீய சக்திகிட்ட இருந்து. இப்படி சக்திகளை இந்த தீய சக்தியிலெல்லாம் ஊர்கள் நடமாடாமல் இருக்கணும் அப்படின்னா ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் ஊருக்குள்ள இருந்திருக்கணும். வீதிக்கு வீதி ஆதிபராசக்தி மன்றம் இருந்து அப்படின்னா எப்படி தீய சக்தியில உள்ளுக்குள்ள வரு, எப்படி இந்த மாதிரி விதமான அசம்பாவிதங்கள்லாம் நடக்கு? கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சக்திகளை. அதைத்தான் அம்மா ஒவ்வொரு தடவையுமே கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல தலையால தண்ணி குடிக்கிறாங்க. நம்ம தான் கேட்கறதில்ல சக்தியில. இருக்கிற மன்றங்களை ஏனோ தானா நடத்திட்டு இருக்கிறோம். அதுலேயுமே 2 கட்சி. ஓம் சக்தி.